Hi friends, two thousand twenty five எங்கள் வீட்டு நவராத்திரி கொலு பார்க்க எல்லாரும் வாங்க. ஒரு வர்ச்சுவல் கொலு மாதிரி உங்களுக்கு நாங்கள் என்னென்னலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து காட்டுறேன். ரெண்டு வருஷம் கழித்து கள்ளழகர் வந்து நம்ம வீட்டு கொலுவில் வந்திருக்காரு. நாங்கள் வந்து அந்த வீட்லேருந்து ஷிஃப்ட் பண்ணி வரும்போது சில டேமேஜ் வந்து இருந்தது. பட் இந்த வருஷம் கொலுவில் வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம மாமனார் வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. அதை வந்து நாங்கள் இந்த ரைட் சைட் கார்னரில் வந்து வச்சாச்சு. நம்ம வீட்டில் புது வரவு வந்து பார்த்திங்கன்னா இந்த அனந்த சயன பெருமாள் தான். புரட்டாசி மாதம் அதுமா ரொம்ப விசேஷமாக பெருமாளும் வந்திருக்கிறதுனால ரைட் சைட் கார்னர் ஃபுல்லாக பெருமாள் தீமாக வச்சிடலாம். பெருமாள் ரிலேட்டடாக அவரோட அவதாரங்கள், கிருஷ்ணர், ராமர், அந்த மாதிரி ரிலேட்டடான பொம்மைகள்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவோட அவதாரங்கள் தசாவதாரம் வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ராமர், கிருஷ்ணர் ரிலேட்டடான பொம்மைகள் எல்லாம் இங்கே வந்து வச்சாச்சு. தசாவதாரம் வந்து வருஷா வருஷம் நம்மளோட கொலுவில் எப்போவுமே படியில் தான் வந்து வைப்போம். இந்த வருஷம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இங்கே வந்து வச்சுருக்கோம். ஹனுமான் வந்து சஞ்சீவி மலை தூக்கிட்டு வந்தது, லக்ஷ்மணர் வந்து மூர்ச்சையானப்போ அந்த செட்டு வந்து என் ஹஸ்பண்டோட கசின் லாஸ்ட் இயருக்கு முன்னாடி இயர் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அதையும் நாங்கள் வந்து இங்கேயே வச்சுட்டோம். பாண்டுரங்கரோட பஜன் செட், கிருஷ்ணரோட லீலா, கோபியர்களோட நடனம் ஆடுற அந்த மாதிரியான செட் எல்லாமே வந்து கிருஷ்ணருக்கு முன்னாடி வந்து வச்சுட்டோம். எப்போவும் நம்ம வீட்டு அம்பாள் வரலட்சுமி நோம்புலையும் சரி, இந்த மாதிரி நவராத்திரிலையும் சரி கண்டிப்பாக சென்டராக வந்து வச்சுடுவேன். இந்த வருஷம் நிறைய ஐடியா வந்து இருந்தது. பட் அம்பாள் தான் இங்கே உட்காரணும் அப்படின்னு இருந்திருக்கு. ஸோ அதனால் அம்பாலை வந்து நான் சென்டராக வந்து உட்கார வச்சாச்சு. குட்டி பேக்ட்ராப் மாதிரி பின்னாடி பிவிசியில் ரெடி பண்ணி நான் பேக்ரவுண்டுக்கு தாமரையெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். என்னோடய மாமனாரும் அம்பாளுக்கு பாவாடெல்லாம் கட்டி வேறு மாதிரி இந்த தடவை அலங்காரம் பண்ணியிருந்தார். எப்போவுமே என்கிட்ட இந்த அம்பாள் ரிலேட்டடான பொம்மைகள் எல்லாம் வந்து இருக்கும். அதாவது வாஸ்து லக்ஷ்மி, அப்புறம் கழுத்தம்மன் மாதிரி கருமாரியம்மன், அப்புறம் வந்து விஸ்வரூபம் செட், அம்பாளோட விஸ்வரூபம், பாலாம்பிகை, பெருசு சின்னதுன்னு அம்பாள் ரிலேட்டடான எல்லா பொம்மைகளுமே இந்த தடவை சென்டராக அம்பாள் முன்னாடி வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணோடனே சில பொம்மைகள்லாம் வந்து ரொம்ப புதுசாக தெரிஞ்சுது வர்றவங்களுக்கெல்லாம். அது எல்லாமே எப்பயும் கொலுவில் இருக்கிறது தான். பட் அதை சென்டராக வச்சதுனால இந்த தடவை எல்லாமே புதுசாக தெரிஞ்சுது. என்கிட்ட இருக்கிற அந்த பெரிய குத்து விளக்கு லாஸ்ட் இயர் நான் பாவாடை கட்டியிருப்பேன். இந்த வருஷம் வந்து அழகாக புடவை கட்டி அதையும் குட்டி அம்பாள் மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து வச்சாச்சு.
இந்த சென்டர் ஃபுல்லாக வந்து அம்பாள் தான். அழகாக பூ வச்சு டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெய்ஸி பூ மாதிரி நான் மீஷோவில் வந்து வாங்கியிருந்தேன். அதெல்லாம் எல்லா அம்பாள் முன்னாடியும் பூ வச்சு ரெடி பண்ணியாச்சு. இந்த குத்து விளக்கு புடவை கட்டுறது உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இதுக்கான திங்ஸ் எல்லாமே நான் வந்து முன்னாடியே வாங்கியாச்சு. இந்த புடவை தான் கட்டணும் அப்படின்றது எல்லாமே டிசைட் பண்ணதுனால அதுக்கேற்ற மாதிரி முகம் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி, அதாவது அந்த அம்பாள் தீமுக்கு முன்னாடி என்கிட்ட இருக்கிற அம்பாள் செட்டெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷி அம்பாள் விளக்கு பூஜை லாஸ்ட் இயர் நான் வந்து வாங்கியிருந்தேன். அதையும் வந்து முன்னாடி வச்சுட்டேன். இந்த வருஷம் வந்து நவராத்திரிக்கு பசங்களுக்கு எல்லாருக்கும் வந்து எக்ஸாம் தான். ஸோ அம்பாள் முன்னாடியே படிக்கிற மாதிரி ஒரு ஸ்கூல் செட்டு வந்து வச்சாச்சு. எல்லா குழந்தைகளும் நல்லா எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லி இதையுமே இந்த புது பொம்மையோட செட்டாக வைக்கிறப்போ இன்னும் பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லி அங்கே வச்சாச்சு. அப்புறம் நம்மளோட அரச மரத்தடி விநாயகர் இந்த தடவை நான் வந்து அதை சிம்பிளாக தான் வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இயர் அதுக்கு வேறு பிளான் இருக்குது. ஏன்னா இந்த அம்பாள் தீம் நடுவில் வந்து நிறையா அந்த இடம் கொடுத்தாச்சு. ஸோ இதெல்லாம் நெக்ஸ்ட் இயர் நம்ம கொலுவில் இன்னும் வேறு மாதிரி நீங்கள் வந்து பார்ப்பீங்க. டீக்கடை செட் அரசமர பிள்ளையார் நான் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து வச்சுட்டேன். நம்ம வந்து இந்த மாதிரி செட்டு செட்டாக கொலு பொம்மைகள் வந்து வாங்குறப்போ நிறையா க்ரியேட்டிவாக வந்து கொண்டு வரலாம். ஸோ அது வந்து இந்த வருஷம் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கடைவீதி மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய அந்த மாதிரி குட்டி குட்டி வியாபாரம் பண்ணுறவங்கெல்லாம் மார்க்கெட்டில் உட்காந்துருப்பாங்களா அந்த மாதிரி பொம்மைகள்லாம் வந்து இருந்தது நிறையா. அதெல்லாம் வந்து வச்சுட்டு எப்பயும் நம்மளோட தாத்தா பாட்டி கடை கம்பல்சரி வந்து கொலுவில் இருக்கும். இந்த தடவை குட்டி குட்டி வளையல்லாம் வந்து வாங்கி வளையல் விற்கிற மாதிரி, மாலை விற்கிற மாதிரி. அப்புறம் இந்த தடவை சொப்பு சாமான் செட்டு நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க வந்து குட்டி கடை போட்டிருக்கிற மாதிரி பக்கத்தில் பாத்திரம்லாம் விற்கிற மாதிரி வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொப்பு சாமான் செட்டையும் முன்னாடி வந்து வச்சாச்சு. அப்புறம் அரிசி பருப்பு சில கேண்டீஸ்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி கிளி, யானை, கேமல் மாதிரிலாம் வாங்கினேன். அதெல்லாம் ஒரு தொட்டி மாதிரி வச்சு அவங்கெல்லாம் தண்ணி குடிக்க வர்ற மாதிரி வந்து செட் பண்ணியாச்சு. அப்புறமா பூ அலங்காரமாக வந்து வச்சாச்சு. எப்பயும் நம்மளோட படியில் வந்து இருக்கிற பொம்மைகள் எல்லாம் இந்த தடவை கொஞ்சம் மாற்றி வந்து வச்சுட்டோம். அப்படியே மேலேந்து வந்து பார்க்கலாம். நம்மளோட தட்சிணாமூர்த்தி, அண்ணாமலையார், முருகர், கீழே வந்து கைலாசம் செட்டு, அதுக்கப்புறம் உப்பிலியப்பன் செட்டு, அப்புறம் குட்டி அண்ணாமலையார் அந்த செட்டு வந்து வச்சுருக்கோம். யூஸ்வலாக நம்மளோட மேல் படியில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அம்பாள் பொம்மைகள் எல்லாமே வந்து வந்துருவாங்க, பாலாம்பிகை, விஸ்வரூபம் எல்லாமே. ஸோ இந்த தடவை அவங்கெல்லாம் சென்டரில் போனதுனால வேறு மாதிரி கொலுப்படியில் வந்து செட் பண்ணியிருக்கோம். அப்புறமா நம்ம வந்து அறுபடை வீடு ஒரு ரெண்டு வருஷமாகவே வேறு மாதிரி வந்து வச்சுட்டு இருந்தோம். போன தடவை தெப்பக்குளம் மாதிரி வந்து செஞ்சு முருகர் ஜனனம் அறுபடை வீடெல்லாம் வச்சுருந்தேன். இந்த தடவை ரெண்டு வருஷமாக நான் அதே மாதிரியே வச்சிருக்கனால அவங்களெல்லாம் இந்த தடவை படியில் வச்சாச்சு. அடுத்த படியில் வந்து கடோத்கஜன் செட்டு, கைலாசம் செட் வந்து ரெண்டு இருக்கும். ஒன்றுத்தில் நிறைய பொம்மைகள் இருக்கும். அது வந்து என்னோட நாத்தனார், பெரிய நாத்தனார் கிஃப்ட் பண்ணது. ஸோ அது வந்து வச்சாச்சு. அது கீழே வந்து டான்சிங் விநாயகர் செட்டு, துர்காலட்சுமி சரஸ்வதி, இந்த மாதிரி இந்த தடவை படி வந்து செட் பண்ணியாச்சு. முன்னாடி வந்து நான் வாங்கின ரங்கோலி மேட்டெல்லாம் வச்சு இந்த மாதிரி தாமரைலாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படியில் வந்து டெக்கரேட் பண்ணுறப்போ மேலே வந்து சுவாமிலேருந்து ஆரம்பித்து அவதாரங்கள், அதுக்கப்புறமா நம்ம குருவாக எடுத்துகிட்டு இருக்கிறவங்க அது வரைக்கும் வச்சு நம்ம அந்த மாதிரி செட் பண்ணணும் தான். பட் இந்த தடவை அந்த மாதிரி நாங்கள் வந்து செட் பண்ணல. ஜென்ரலாக நாங்கள் வந்து வச்சுட்டோம். பெரிய பொம்மையிலேருந்து சின்ன பொம்மை அந்த மாதிரி வச்சுட்டோம். இதுதான் இந்த வருஷம் எங்கள் வீட்டு கொலு. வர்ச்சுவலாக கண்டிப்பாக ஒரு கொலு பார்த்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன்.
லாஸ்ட் vlogல வந்து Navaratri day two morning routine வரைக்கும் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அப்படியே ஈவினிங் வந்து எடுக்கிறேன். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் டே நிறையா கெஸ்ட் வந்து வர மாதிரி பிளானு. ஈவினிங்குமே வந்து ஃப்ளாட்ஸில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்பயும் வருவாங்க. குழந்தைங்கள்லாம் இங்கே நிறையா இருக்கனால எல்லாருமே வந்து வருவாங்க. சுண்டல் வந்து ஈவினிங் ஈவினிங் நைவேத்தியம் பண்ணிவிட்டு யாராவது வந்தால் அவங்களுக்கு வந்து சுண்டல் கொடுக்கலாம். ஸோ அதனால் எப்போவுமே நிறையா வந்து சுண்டல் பண்ணிடுவோம். அன்றைக்கி ஈவினிங் வந்து கொஞ்சம் ஏர்லியாகவே டின்னர் வேலைகளையும் வந்து ஆரம்பிச்சாச்சு. தக்காளி தொக்கு வந்து பண்ணிவிட்டு புதினா சட்னி தோசைக்கு வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா அதெல்லாம் வந்து தாளிச்சிட்டு எடுத்து அதுக்கப்புறம் அதுலேயே புதினாவை போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, புளி வச்சு தேவையான அளவு உப்பு வச்சு அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒம்பது நாள் நாங்கள் வந்து வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டோம். மோஸ்ட்லி வந்து சாம்பார் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அதனால் சமையலில் வந்து ரொம்ப பெருசாக ஷேர் பண்ணுறதுக்கு ஒன்றும் வந்து இருக்காது. பிரசாதம் நான் என்னென்ன ப பண்ணுறோம் அப்படின்றது எல்லாமே அன்னன்னைக்கு நாங்கள் போடுற vlogல வந்து ஷேர் பண்ணுறோம். காலையில் வந்து பழம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்வீட் பாயசம் அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணிப்போம். ஈவினிங் வந்து மோஸ்ட்லி சுண்டல் தான் வந்து இருக்கும். அன்றைக்கி வந்து நாங்கள் வேர்க்கடலை சுண்டல் வந்து நிறையா பண்ணியிருந்தோம். தக்காளி தொக்கு, அதுக்கப்புறம் புதினா சட்னி எல்லாமே வந்து ரெடி ஆயாச்சு. புதினா சட்னி வெங்காயம் பூண்டு இல்லாமல் நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தடில் வந்து ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்து இருக்கும். ஒவ்வொரு நாளும் வந்து நவராத்திரிக்கு உகந்த அம்பாள் சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நாலாவது நாள் வந்து குஷ்மந்தா அப்படின்ற ஒரு அம்பாள். இவங்களும் வந்து துர்கையோட ஒரு அவதாரம் தான். ஸோ அவங்க வந்து ஆக்கும் சக்தி மாதிரி நல்ல ஆரோக்கியம், சந்தோஷம், தைரியம் இதெல்லாம் கேட்டு அந்த அம்பாளை வந்து நம்ம வழிபடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே த்ரீ நான் வந்து vlog எடுத்துகிட்டு இருக்கேன். ஈவினிங் போல் தான் எனக்கு வந்து நான் எடுக்கிறேன். ஏன்னா மார்னிங்லேருந்து இன்றைக்கி வந்து ரொம்ப பிஸியாக இருந்தது. இன்றைக்கி காலையில் என் ஹஸ்பண்டோட கசன் வீட்டுக்கு வந்து கொலு பார்க்க இன் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி காலையிலே போயிட்டு பசங்களுக்கெலாம் இப்போ எக்ஸாம் வேறு நடந்துகிட்ருக்கிறதுனால ஃபுல்லாக அந்த நவராத்திரி மைண்ட் செட்லேயே போக மாட்டேங்குது. அவங்களுக்கு ப்ரிப்ரேஷன் இதெல்லாம் கூட நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் நாளான்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு, ஸோ ஃப்ரைடேயோட எக்ஸாம் வந்து முடியுது. ஸோ அதனால் இன்றைக்கி ஈவினிங் மேலே அவனோட மேக்ஸ் ப்ரிப்ரேஷனுக்கு உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா காலையிலேயே போயிட்டு நைன் தேர்ட்டிக்கு அவசர அவசரமாக வந்து கிளம்பணும் நாங்கள். ஆனால் நான் பூஜை எப்பயும் பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணி பூஜை முடிச்சிட்டேன். ஸோ நான் என்னால் காலையில் வந்து எடுக்க முடியல. ஏன்னா யூஸ்வலாக இந்த டே ஒன் டே டூ வந்து உங்களுக்கு காட்டியிருந்தேன்ல, அதே ரொட்டீன் தான் இன்றைக்குமே. ஸோ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் இன்னும் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பூஜை முடிச்சுட்டு ஒரு நைன் தேர்ட்டிக்கு கிளம்பி கரெக்டாக நாங்கள் ஒரு டுவெல் ஃபிஃப்டீனுக்கு வந்துட்டோம். டுவெல் தேர்ட்டி வந்து நிக்கில் வந்துடுவான். ஸோ ஷார்ப்பாக ஒரு ஒன் தேர்ட்டி போல் நாங்கள் வந்து மேக்ஸ் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கேன். அவனுக்கு ஒரு கொஷின் பேப்பர் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு சரி ஓகே ஈவினிங் ரொட்டீன் எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இன்றைக்கி ஈவினிங்க்கு மேலே நுங்கம்பாக்கம்லேருந்து என்னோடய பெரிய மாமியார் எல்லாரும் வந்து வராங்க. அவங்க ஃபேமிலி ஃபுல்லாக வந்து வராங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து டின்னர் ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து கொலு விசிட் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க இன்றைக்கி டே த்ரீயோட ரொட்டீன் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் வந்து இந்த சல்வார் வந்தோடனே மாற்றிட்டேன். காலையில் வந்து ஒரு இந்த சாரீ தான் வந்து கட்டியிருந்தேன். ஸோ காலையில் இந்த சாரீ தான் வந்து போட்டிருந்தேன். இதையே வந்து மாற்றலாமா இல்லை வேறு சாரீ மாற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஸோ இந்த சாரியே இது வந்து கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கும், எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஏதாவது பார்க்கலாம் அப்படின்ட்டு. So welcome to day three of Navaratri.
நான் மார்னிங் வந்து ஹஸ்பண்டோட கசன் வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அக்கா வந்து இதுதான் கொடுத்தாங்க. ஸோ இந்த பேங்கிள் பாக்ஸ் வந்து கொடுத்தாங்க. எனக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என்கிட்ட இந்த மாதிரி ப்ராப்பரான பேங்கிள் பாக்ஸ் வாங்கணும்னு நான் யோசிச்சதே கிடையாது. ஏன்னா ரொம்ப நான் பேங்கிள்ஸுன்னு ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். பட் என்கிட்ட கொஞ்சம் பேங்கிள்ஸ் இருக்குது, அதை ஆர்கனைஸ் பண்ணால் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து கொடுத்தாங்க.
இந்த கிளிப்பிங்ஸ்லாம் வந்து டே த்ரீ எடுத்தது. இந்த சாரீ தான் நான் வந்து கட்டிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கலர் காம்பினேஷன். நல்லா வந்து ஒரு பிரைட் ப்ளூவோட ஒரு பிரைட் ரெட்டு. இது வந்து நமக்கு கட்டிட்டுறப்ப ஃபோட்டோஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அன்றைக்கி ஈவினிங் வந்து என்னோடய பெரிய மாமியார் வீட்டிலேருந்து நுங்கம்பாக்கத்துலேருந்து எல்லோரும் வரதா பிளான் இருந்தது. மார்னிங் ஃபுல்லாக வந்து மேக்ஸ் எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் தான். அப்பயுமே வந்து நான் கொஞ்சம் அவனுக்கு நடுவில் நடுவில் வந்து சொல்லி கொடுத்துட்டே தான் டின்னர் வேலையும் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் அவன் அன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் நாங்கள் ப்ரிப்ரேஷன் வந்து பிளான் பண்ணி கரெக்டாக அன்றைக்கி வந்து முடிச்சிட்டோம். அவங்களும் வந்து கிளம்பிட்டேன் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பூரியும் அதுக்கப்புறம் சென்னா மசாலாவும் பிளான் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணியிருந்தேன். ஸோ சென்னா மசாலா வந்து நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் ரேண்டமாக நம்ம வந்து நறுக்கி நல்லா வந்து வதக்கிக்கணும். தக்காளியும் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு இதை வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம அரைக்கிறப்போ கொஞ்சம் சென்னா ஊற வச்சுருப்போம்ல, அதையும் சேர்த்து போட்டு இதில் அரைப்பேன். அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் நிறையா குவான்டிட்டியும் இருக்கும், திக்னஸும் வந்து இருக்கும். ஸோ அந்த ரெசிபி நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக இன்னொரு நாள் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணேன், அப்புறமா நடுவில் வந்து என்னால் கண்டினியூஸாக வந்து எடுக்க முடியல. ஸோ அவங்க எல்லோரும் வந்துட்டாங்க, அவங்கள போய் ரிசீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ எடுக்கலை ரெசிபி. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இதை ரெசிபி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணுறேன். தேர்ட் டே ஆஃப் நவராத்திரிக்கு உகந்த அம்பாள் நான் வந்து சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் ஃபோர்த் டே வந்து சொல்லியிருந்தேன். ஸோ சந்திரகாந்தா அப்படின்ற அம்பாள் தான். ஸோ இதெல்லாம் வந்து நானும் ஒன்று ஒன்றும் பார்த்து தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Because எனக்குமே இதெல்லாம் வந்து தெரியாது. பட் இந்த வருஷம் வந்து ஸ்பெஷலாக இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணால் கொஞ்சம் நமக்கு இன்ஃபர்மேட்டிவாக ஷேர் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு தான் நான் வந்து இது ஒரு ஒரு நாளும் எந்தெந்த அம்பாள் அப்படின்றது வந்து சொல்கிறேன். இந்த அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மன உறுதி, மன தைரியம், மனக்குழப்பம் இல்லாமல் ஒரு தெளிவான மென்டல் ஹெல்த்தை வந்து கொடுக்குற அம்பாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது
நெகட்டிவாக நம்ம யோசிக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் எதுவுமே வந்து இல்லாமல் நம்ம மனசை வந்து நல்லா தெளிவாக பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு இந்த அம்பாலை வந்து நம்ம வணங்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு அம்பாள் எனக்கு தெரிஞ்சது நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்மளோட கிரேவிக்கு வந்து கொஞ்சம் நான் நிறையாவே எனக்கு சென்னா போட்டு அரைச்சேன். ஏன்னா திக்னஸ் கொஞ்சம் நல்லா கிடைக்கும், நிறையா பேர் வரதுனால அவங்களுக்குமே வந்து தேவையான அளவு இருக்கணும் அப்படின்ட்டு நிறையாவே வந்து பண்ணேன். ஸோ நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அக்கா அப்புறம் அத்தைங்க எல்லோரும் வந்து வந்துட்டாங்க. ஃப்ரைடே வரைக்கும் நிக்கிலுக்கு வந்து எக்ஸாம் இருக்குது. ஸோ ஃப்ரைடேக்கு அப்புறம் தான் நம்ம வந்து எல்லார் வீட்டு கொலு விசிட்டும் போய் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து ஃப்ரைடேக்கு அப்புறமா நான் யார் யார் வீட்டு கொலுலாம் பார்க்க போகிறேன்னா எல்லார் கொலுவும் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய பெரிய மாமியார் வீட்டில், அக்கா வீட்லேயும் சூப்பராக வந்து கொலு வச்சுருக்காங்க. என்னோடய சின்ன நாத்தனார் வீடு வந்து ஒரு ஒரு வருஷமும் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வருஷம் அவங்களோட தீம் வந்து சூப்பராக இருக்குது. சண்டே தான் நாங்கள் வந்து போகிறோம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நான் பார்க்க பார்க்க மோஸ்ட்லி எவ்வளோ சீக்கிரமாக கொடுக்க முடியுமோ எல்லாமே வந்து நான் கொடுக்குறேன். அப்படியே பேசிகிட்டே வந்து டின்னர் வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அன்றைக்கி வந்து பூரி பிளான் பண்ணிட்டேன் நான், சப்பாத்தி வேணான்னு. ஏன்னா பூரின்னா அப்படியே சுட சுட நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துர்லாம். நமக்கு வந்து அது எல்லாருக்குமே அங்கே வந்து பிடிச்சதுன்னா பூரி. அதனால் நான் அன்றைக்கி வந்து பூ பூரி வந்து பிளான் பண்ணிட்டோம். வைஷுக்குட்டி வந்து நான் பூரி ஒத்துறதை பார்த்துட்டு அங்கேயே தான் வந்து நின்றுட்டு இருந்தா. ஆனால் அது ஒத்துவா அப்படின்னு சொன்னாங்க அக்கா. ஆனால் அவ்வளோ அழகாக அதை பூரி வந்து தேய்ச்சிட்டு இருந்தா பாருங்கள். கொஞ்சமாக மாவு போட்டு அதை அழகாக வந்து தடவி பூரி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கா மேடம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க. சரண்யாவோட ஃப்ளாட்டில் அவளோட ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர், என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் கூட. ஸோ அவங்களையுமே இன்வைட் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி அவங்கள ஒருத்தவங்க வந்து வந்திருந்தாங்க. கன்னியா குழந்தைங்க ரெண்டு பேர் ட்வின்ஸ், அவங்களுக்குமே வந்து தாம்பூலம் கொடுத்துட்டு இவங்களும் டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து நான் தாம்பூலம் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ நான் இந்த தடவை என்னென்ன ரிட்டன் கிஃப்ட்ஸ் வாங்கினேன் அப்படின்றதெல்லாம் மோஸ்ட்லி நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். நம்ம வந்து ஒரு ஜூட் பேக் ஷாப் வந்து போயிருப்போம். நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து அது தனியாகவே எக்ஸ்க்ளூசிவாக காட்டியிருந்தேன். மோக்ஷ் ஜூட் பேக்ஸ்ன்னு சொல்லிட்டு காட்டியிருந்தேன். அவங்கக்கிட்ட தான் நான் வந்து ஃபேமிலி கொடுக்க வேண்டிய ஜூட் பேக்ஸ் எல்லாமே வந்து வாங்கினேன். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி பேக்ஸ் கொடுக்குறப்போ எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்ம கொடுத்தோம் அப்படின்ற ஒரு மெமரியும் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றனால ஸோ ஃபேமிலி ஃபுல்லாக வந்து பேக்ஸ் கொடுத்துருந்தேன். பெரியவங்களுக்கு ஒரு மாதிரி அந்த மாதிரி நான் வந்து இந்த தடவை பிளான் பண்ணியிருந்தோம். பட் எல்லாமே யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்ஸாக தான் நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது தாம்பூலம்க்கு இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் வந்து பேக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களோ அந்த வீடியோ கீழே நான் அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எல்லாருக்குமே வந்து அன்றைக்கி பேக் தான் கொடுத்துருந்தேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அந்த மாதிரி எல்லாருக்கும் பேக்ஸ் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி நாங்கள் வந்து குரூப் ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டோம். ஸோ என்னோடய கொலு, அதுக்கப்புறம் என்னோடய ஃபேமிலியோட நவராத்திரி விசிட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்டோட விலாகில் மீட் பண்ணுறேன். பாய்.